ஹங்கேரியில் நடைபெற்ற 45வது செஸ் ஒலிம்பியாடு போட்டியில் இந்தியாவின் ஆடவர் மற்றும் மகளிர் அணிகள் தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளன. 45வது செஸ் ஒலிம்பியாடு போட்டி ஹங்கேரி தலைநகர் புத்தபெஸ்டில் நடைபெற்றது. மொத்தம் 11 சுற்றுக்கள் கொண்ட போட்டியில் 193 அணிகள் பங்கேற்றன. இந்திய ஆடவர் அணி தொடர்ச்சியாக 8 சுற்றுக்களில் வெற்றி பெற்றிருந்த நிலையில் 9வது சுற்று டிராவில் முடிந்தது. தொடர்ந்து 10 சுற்றிலும் வெற்றி பெற்று இந்தியா புள்ளிப்பட்டியலில் முதலிடத்தில் இருந்தது. இந்நிலையில் ஸ்லோவேனியாவுக்கு எதிரான இறுதிப் போட்டியை இந்திய அணி சமன் செய்த நிலையில் புள்ளிகளின் அடிப்படையில் குகேஷ், பிரக்ஞானந்தா, அர்ஜுன் எரிகைசி, ஹரிகிருஷ்ணா, விதித் குஜராத்தி ஆகியோர் அடங்கிய இந்திய அணி தங்கம் வென்றது. இதேபோல் செஸ் ஒலிம்பியாடு தொடரில் இந்திய மகளிர் அணியும் தங்கம் வென்று அசத்தியது. அபிஜித் தலைமையிலான இந்திய மகளிர் அணி இறுதிச் சுற்று ஆட்டத்தில் அசர்பைஜான் அணிக்கு எதிராக விளையாடியது. இதில் வாண்டிகா அகர்வால், திவ்யா தேஷ்முக், ஹரிகா, வைஷாலி, தானியா சச்தேவ் ஆகியோர் அடங்கிய இந்திய மகளிர் அணி தங்கப்பதக்கம் வென்று அசத்தியுள்ளது. வரலாற்றில் முதல் முறையாக இந்திய மகளிர் அணியும் தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளது. இதுகுறித்து பேசிய இந்திய ஓபன் பிரிவு அணியின் கேப்டன் ஸ்ரீநாத் நாராயணன், நமது செஸ் வீரர்களின் திறனை இந்தியா மட்டுமல்லாமல் தற்போது உலகம் முழுவதும் கவனித்துக் கொண்டிருப்பதாக கூறியுள்ளார். மேலும் இனி எப்போதும் இந்தியாவுக்கு வெற்றிதான் என்றும் தெரிவித்துள்ளார்.
ஸோ அட்லீஸ்ட் இதை வந்து உணர்றதுக்கு கொஞ்சம் தூங்கிட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்த அப்புறம் தான் I think அந்த ஃபீல் வரும்னு நினைக்கிறேன். பட் ஃபர்ஸ்ட்டு இம்மீடியட் தாட் என்னன்னாக்கா, இது ரொம்ப ரொம்ப பெருமையான விஷயம். ஜஸ்ட் வின் பண்ணது மட்டும் இல்லை, பட் வின் பண்ண வழி, அந்த டாமினேட்டிங் மார்ஜின் 4 பாயிண்ட் லீடில் வின் பண்ணியிருக்கோம். ஸோ இதை நினச்சி I think ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் it will feel good. So நம்ம எல்லாருமே ஒரு லாஸ்ட் 10 வருஷமாகவே பார்த்துட்ருக்கோம் இவங்களெல்லாம் சின்ன பசங்களா. அவங்களுடைய பொட்டென்ஷியல் நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும், எத்தனை பேர் எவ்வளோ நல்லா விளையாடுறாங்கன்ட்டு. இந்தியாவிலேருந்து இன் ஜென்ரல் அண்ட் எஸ்பெஷலி தமிழ்நாடுலேருந்தும். அண்ட் நம்ம எதை வந்து லோக்கலாக பார்த்துட்டு இருந்தோமோ இப்போது ஹோல் வேர்ல்டே பார்த்துருக்காங்க.